இனிய நண்பர்களுக்கெல்லாம் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வது S.Vinaitheerthan. என்னை கவர்ந்த வைர வரிகள்: அன்பெனும் மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, அன்பெனும் மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே, போர்கொண்ட பூமியில் பூக்காடு காணவே, போர்கொண்டமே பூமியில் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே, இரும்பான நெஞ்சிலும் இரும்பான நெஞ்சிலும் ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே. எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் அன்பே போதிக்கின்றன. அன்பெனும் பிடியுள் அகப்படும் அலையேனாரு. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தானே. நாங்கள் இஸ்லாத்தில் நிகரற்ற பெரியோனும் அளவற்ற அருளாளனும்னு சொன்னாங்க. அந்த அருமையான நாளில் இந்த இரும்பான நெஞ்சிலே ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே என்கிற சிந்தனையை விதித்து அந்த மனங்களிலே ஒரு கருணை விளையணும் அப்படிங்கிற செய்தியை சொல்லி மீண்டும் உங்களுக்கெல்லாம் நல்வாழ்த்தினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.